அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. வித்தாகி விருந்தும் விரிவாகி ஒன்றாகி வித்தாகி நிற்கும் ஏக இறை திருவருள் முன்னிற்க. சுயஞ்சோதியாம் ஆதி தூதர் அண்ணல் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அருட்பெருஞ்சோதியார் விளங்கும் அகல பைத்துகள் அருள்வாரி பொழிவார்களாக. எங்கள் கண்மணி நாயகம் ரசூலே கரீம் முஸ்தபா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறந்த தினத்தை கௌரவிக்கும் முகமாக நடைபெறும் மௌலூத் பெருவிழாவின் நேரடி அஞ்சல் நிகழ்ச்சிகளை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இந்நிகழ்ச்சிகள் அத்தரீக்கத்துல் ஹக்கியத்துல் காதிரியாவின் ஏற்பாட்டில் சங்கை மிகு ஷைக் நாயகம் ஜமாலியா சையத் ஹலீலாவுல் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி அவர்களின் தலைமையில் அவர்களது ஐம்பத்தி இரண்டு புகாரி மஸ்ஜித் மாவத்தை வெலிகமையில் உள்ள பைத்துல் பரக்கா இல்லத்தில் குதுபுகள் திலகம் யாசின் மௌலானா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அரங்கிலிருந்து அஞ்சல் செய்யப்படுகின்றன. சிறு மக்கம் என இலங்கை வாழ் முஸ்லிம்களால் சிறப்பித்து கூறப்படும் ஊர் இது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புனித குடும்பத்தாராகிய அஹ்லு பைத்துகள் இங்கு அதிகமாக வாழ்கின்றனர். இங்கு அமைந்துள்ள பைத்துல் பரக்கா இல்லம் வலிமார்கள் வாழ்ந்த ரஹமத்துடையவும் பரக்கத்துடையவும் இல்லமாகும். மாபெரும் அறிஞர் கோமான் குதுபுகள் திலகம் ஜமாலியா அஸ் சையத் யாசீன் மௌலானா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் வெலிகமையில் அமைந்துள்ள பாரி மதரசாவிலே சுமார் நாற்பத்தி மூன்று வருடங்கள் அதிபராக கடமை புரிந்த அல்ஹாஜ் ஹாஃபில் மௌலவி ஏ ஆர் எம் ஜக்கரியா ஆலிம் அவர்களும் வாழ்ந்த இல்லம் இது. இந்த சிறப்புமிக்க இல்லத்திலிருந்து இலங்கை வானொலியின் தென்றல் அலைவரிசையில் நேரடி அஞ்சல் செய்யப்படுகின்றன. வியாழக்கிழமை இரவு ராத்திபத்துல் ஹக்கியத்துல் காதிரியா ஓதப்பட்டதுடன் வெள்ளிக்கிழமை மாலை புர்தா ஷரீஃபும் ரசூல் மாலையும் ஓதப்பட்டன.
நேற்று சனிக்கிழமை வித்ரியாவும் சுபஹான மௌலுதும் ஓதப்பட்டு கந்தூரி வைபவம் மிக சிறப்பாக நடைபெற்றது. பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திரு பரம்பரையினரான அஹ்லு பைத்துகள், ஆலிம் பெருமக்கள் மற்றும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அன்பு கொண்ட வெலிகம நகர மக்கள், இவர்களோடு India, Singapore, Malaysia, Kuwait, Dubai, Qatar போன்ற வெளிநாடுகளிலிருந்து வந்துள்ள பலர் நூற்றுக்கணக்கானோர் இங்கு கூடியுள்ளனர். இது தவிர இலங்கையின் பல பாகங்களிலிருந்தும் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரில் அன்பு கொண்ட சுன்னத்துல் ஜமாத் உலமாக்களும் அன்பர்களும் இங்கு வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்நிகழ்ச்சியின் சிறப்பு அம்சமாக ஜாஃபருல் பர்சன்சி ரஹமத்துல்லாஹி அவர்களால் ஆக்கப்பட்ட சிறப்பு மிகு அரபு இலக்கிய சரிதை நூலான பர்சன்சி மௌலித் சங்கை மிகு ஷைக் நாயகம் ஜமாலியா அஸ்-சையத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹாஷிமி அவர்களால் உரைநடையிலும் கவிதை வடிவிலும் மொழிபெயர்க்கப்பட்டு பர்சன்சி மௌலித் மூலமும் மொழிபெயர்ப்பும் எனும் நூலாக இன்று வெளியிட்டு வைக்கப்பட உள்ளமை சுன்னத் வல் ஜமாத் பெருமக்களுக்கு பெருமை தரும் ஒரு நிகழ்வாகும். எங்கள் கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது பிறந்த தின நிகழ்ச்சிகள் இப்படி சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெறுவது நம் அனைவருக்கும் பெரும் மகிழ்ச்சியாக உள்ளது. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கே. வாய்ப்பு தந்த சபையோருக்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அந்த சிறப்பு அறிமுக.